நோக்கி வரப்பட்டு விட்டால் இந்த அகில உலகத்திலே அசுரன் யாராலும் வெல்லவும் முடியாது, கொல்லவும் முடியாது. ஆகையால் இந்த செய்தியை உரைக்கிறேன் பொன்னுலக வேந்தனிடம். நாராயணம் நாராயணம் நாராயணம்.
என்னை எழுதி பண்ணன் கொலைதான் யாரவன் அவன் எதிரவன் எவன் எவன் பண்ணும் சொல்லவன்
எத்தனை பேர் என்னை எதிர்த்தாலும் எத்தனை பேர் என்னை எதிர்த்தாலும் எதிர்த்தாலும்
ஆரவன். ஆ ஆ
வணக்கம். தேவாதி தேவன், தேவருக்கெல்லாம் தலைவன், பொன்னுலக வேந்தன். என் பெயரோ தேவ இந்திரன். இருந்தாலும் என் முன்பதாக வரும் காவல்காரனை காணவில்லையாடே காவலா.
பூபதி வாய பூபதி ஆய பூபதி வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே. ஐயா மாதிலே வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆமாம், அடி தினமே என் முன்பதாக வரும் காவல்காரா, இன்று என்ன கால தாமதம் உனக்கு?
ஐயா ஏன் காலதாமதம்னு கேக்குறீங்க?
ஆமாம்,
எங்க அம்மா ஓத்துல
பகுத்துல
அடங்க, எங்க அம்மா வவுத்துலங்க.
ஏ
நானும் எங்க அண்ணனும் ரெண்டு பேரும் ரெட்டை பொறுப்பா பிறந்துட்டுங்க.
ரெட்ட பிறப்பு.
ஆ நான் எப்படி இருக்கிறேன் பாருங்க.
ஏ என்னடா வேட வரணுங்கிற
எங்க அண்ணன் எப்படி இருக்கிறான் தெரியுமா?
எப்படா இருக்கிறான்?
அம்மா கொழு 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 நம்ம மிருதக்கார மிராக்கிறாங்க,
டேய் சும்மா கோழு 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 கோழுன்னு ஏ
குண்டாக்குறாங்க. என்னடா நம்ம ரெண்டு பேரும் தான் ரெட்டை பொறுப்பா பிறந்தோம், நம்ம வெடவான்னுக்கிறோம், அண்ணன் இவ்வளவு குண்டாக்குறான்னு பார்த்தா எங்க அண்ணங்காரன் என்னை விட்டுட்டு விட்டுட்டு போய் எங்க அம்மா மேல பாலை குத்திடுறாங்க.
பார்த்தா எங்க எங்கடா குடிக்கிறான்?
அட எங்க அம்மா மேல போய் பாலை குத்திடுறாங்க.
ஓ, உனக்கு தெரியாத உங்க அண்ணங்காரன் உன்னை விட்டுட்டு பாலை குடிச்சிட்டு வந்துடுறான். ஏ
நான் ஒரு நாளைக்கு பால் குடிக்கலான்னு போனா என் காலை இஸ்து போட்டு அவனே தாங்க குடிக்கிறான்.
போனா அதுக்கு நீ என்ன செய்தாய்?
ஆடாடே அண்ணங்காரன் இருக்கிற வரைக்கும் நமக்கு பால் கிடைக்காது, அண்ணனை சாவாச்சுட்டா நம்ம ஒண்டியா குடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டுங்க.
கடிக்காது. ஏ
நேரா அங்கிருந்து தள்ளாறு போனேன்.
ஏ
அங்க போய் டிம்லுக்கிற வந்து வாங்க.
திமிக்கிறான். அப்படி என்னடா வந்தது?
அட பயிர் கிடைக்கலங்க.
சமக்கிறாமா?
ஆ டமுக்கிராம் வந்து வாங்கிட்டுங்க. வாங்கி யாருக்கும் தெரியாத எங்க வீட்டு இரவுத்துல மாத்தி வச்சுட்டேன்.
மறைச்சு வச்சுட்ட.
இரவு மணி ஒரு எட்டு ஆகி போச்சுங்க. எங்க அம்மா கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு பாய போட்டு நானு எங்க அப்பா எங்க அம்மா எங்க அண்ணன் நாலு பேரும் படுத்துட்டுங்க.
போட்டு படுத்துட்டீங்க.
எனக்கு தூக்கமே வரல.
உனக்கு
ஆ ஏன்னா நான் மருந்து வாங்கி வந்து வச்சுக்கிறேன்.
ஆமா, இரவாந்தல வச்சுக்கிறிய.
ஆ ஏந்து பார்த்தா மணி பன்னெண்டு ஆகி போச்சு.
பன்னெண்டு மணி
ஏந்து பார்த்தா எங்க அப்பா எங்க அம்மா எங்க அண்ணன் மூணு பேரும் தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க.
அப்படியே அந்த ஓடி போய் அந்த மருந்து எடுத்து கை நிறைய ஊத்தி எங்க அம்மா ரெண்டு மாட்டி தட்டி விட்டா.
ஏ ஊத்தி. டேய், ஆமா, உங்க அம்மா ரெண்டு மார்பிளையும் தடவும் போது உங்க அம்மா என்னடா செய்து கொண்டிருந்தா?
அவங்க வேலை செஞ்சாச்சுல தூங்குறாங்க.
டேய், அப்பேர் கொண்ட வேலை என்னடா வேலை அது?
அதான் நூறு நாள் வேலைக்கு போய் வராங்க.
கூடு நூறு நாள் வேலை தான் அவ்வளவு கஷ்டமான வேலை.
அதுக்கு போய் வந்து தூங்கிட்டாங்க. வந்து தடி விட்டு நம்ம இங்க படுக்க முடியுமா?
எப்படி முடியும்?
நம்ம பால் நம்ம எடுத்து நம்ம தப்பிட்டா செத்து போடுமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர் வீட்டு திண்ண மேல போய் படுத்துக்கணுங்க.
ஆமா, எதிர் வீட்டு தின்ன மேல.
ஆ விடிகாத்தால மணி ஒரு அஞ்சு இருக்கும். என் கூட ஒரே கூவா மோரோ கூவா
குய்யா மோரோ
குயா முறை குயா முறைன்னு கத்துறாங்க.
கத்துறாங்க.
அலறி ஏந்த மாதிரியா எனக்கு அப்படியே சந்தோஷமாயி பாத்தீங்க.
ஏ
அடடே நம்ம வெச்ச மருந்து வேலை செஞ்சுட்டு அண்ணங்காரன் செத்துட்டான், இனிமேல் பால் நம்ம ஒண்டியா குடிக்கலாம் ஆ அப்படின்னு நினைச்சுக்கின்னு இருந்தாலும் அங்கிருந்து சந்தோஷமா வர முடியுமா?
தேஞ்சிச்சு, செத்துட்டான். ஒரே ஆளுக்கு தான். எப்படி வர முடியும்?
அண்ணங்காரன் செத்துட்டானா லிங்கி கட்டிருந்துங்க, லிங்கி எடுத்து தலைமையில போட்டுக்கின்னு அண்ணா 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 ஐதுனா வீட்டு வரைக்கும் வந்துட்டுங்க.
அண்ணங்காரனாச்சே. ஓடுங்கண்ணே, ஓடி வந்த.
வந்தா என் வீட்டு வாசப்புல ஒரு பெஞ்சை போட்டு அது மேல எங்க அண்ணனை படுக்க போட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி போட்டு மூட்டு கிடக்குது. அடடே இனிமேல் நம்ம பால் ஒண்டியா குடிக்க போறோமே, கட்டி முகத்தை அண்ணன் முகத்தை பார்த்துலாம் சொல்லிட்டு அந்த தலைமோட்டில் இருக்கிற துணி தாங்க இப்படி தள்ளன.
தள்ள
அப்படியே எனக்கு அபுக்கு நாய் போச்சு.
என்னடா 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 ஆச்சு?
எங்க அண்ணங்காரன் செத்து இருப்பான்னு பார்த்தா எங்க அப்பங்காரன் செத்து போய் கிடக்குறேன்.
பார்த்தா எப்படா எப்படா பையா எப்படா
தம்பிக்கு பால் விடாத அண்ணங்காரன் தான் குடிக்கிறான்னு நான் நினைச்சுங்க அந்த ரெண்டு பிள்ளைக்குமே பால் விடாத எங்க அப்பா என்ன குடிச்சுங்க வந்துக்கிறான்.
நினைச்சுங்கண்டா. இத வந்து இங்க சொல்றேன்.
இதெல்லாம் யார் வீட்டுக்காதா?
இதெல்லாம் யார் வீட்டு கதை?
நாம கம்பெனி போட்டிக்கார வீட்டுக்காத்தான்.
ஆமாண்டா,
எழுந்து வந்தாதான் போட்டு உன்னை. டேய், தேவலோக தேவரெல்லாம் சுகசேமத்துடன் வாழ்கிறாரா?
அந்த தேவலோக தேவரெல்லாம் அவன் நலமுடன் வாழ்கிறான்.
தேவலோக தேவரெல்லாம் நலமுடன் வாழ்கிறாரா?
அந்த தேவலோக தேவரெல்லாம் அவன் நலமுடன் வாழ்கிறான்.
துன்பமெல்லாம் நீங்கியே சுகசேமத்துடன் வாழ்கிறாரா?
அவன் துன்பத்தையே நீக்கியே அவன் இன்பமுடன் வாழ்கிறான்.
இந்த தேவலோகத்திலே தேவர்கள் எல்லாம் சுகசேமத்துடன் இருக்கிறாரா?
தேவலோகத்துல குறை என்பதே காண முடியாதுங்க.
ஆமாம், இந்த பொன்னுலகத்திலே குறை என்பதே கிடையாது. என்ன இது வீணைகானம் கேட்கிறது?
தியாகேசர் உனை வீட்டில் பதித்தாரே,
ராகேச உணர்ந்து பதைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உணநெஞ்சில் உதித்தானே, சங்கீத மலர் கொண்டு உதித்தானே, வைதேகிநாதா வடமலை ராஜா,
வைதகிநாதா வடமல தாமா
வைதேகிநாதா வடமலை வாசா ஆனந்தா அன்பை.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகிறேன் பரத்தா ராகவனே.
நாராயணம் நாராயணம். அடைந்து விட்டேன் பொன்னுலகம். டேய் மாதலி,
ஐயா சாமி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வளமுடன். தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் எங்கிருக்கிறான்?
அமர்ந்து கொண்டு இருக்காங்க போலதான்.
நான் வந்திருப்பாக செய்தி உரைத்து விட்டு ஓட்டடம் ஓடிவான்.
ஐயா சுவாமி, நம் சபையை தேடி நாரத மகமுனி வந்திருக்காரு.
ஏ டேய், விரைவாக அழைத்து கொண்டு வா.
சுவாமி
சுவாமி, அமர்ந்த சுவாமி, அமர்ந்த சுவாமி, இந்த பொன்னுலக வேந்தன் தேவேந்திரனை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க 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 தேவேந்திரா.
சுவாமி, ஆமாம், என்றும் இல்லாமல் இந்த பொன்னுலகை நாடி வந்த காரணம் என்ன சுவாமி?
காரணமா
ஆமாம், ஓடி வா, ஓடி வா. வராத வந்திருக்கிறார், வராத தேவர் வந்திருக்கிறார். அவருக்கு கண்ணுக்கு இனியது என்ன?
நாட்டிய நிகழ்ச்சிங்க.
ஏ உடனே ஆகட்டும்.
பேடிகள் தீமை ஆளுகின்ற நேர்மை எங்கே தேவராஜா தங்கமான ராஜா, எங்கே தேவராஜா தங்கமான ராஜா, எங்க தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
வாழ்க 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 வாழ்க.
இவர்தான் பட்டத்தை பெற்றவரா.